இப்ப சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு போய், மன்ஹும் யா ரசூலல்லாஹ், மனிதர்களிலே இருக்கிற அல்லாஹுடைய குடும்பத்தினர் யார் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹும் அஹ்லுல் குர்ஆன் வ ஹாஸத்துஹு, அவர்கள்தான் குர்ஆனை உடையவர்கள் என்று சொன்னார்கள்.
சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு போய், மன்ஹும் யா ரசூலல்லாஹ், மனிதர்களிலே இருக்கிற அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர் யார் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்லுல் குர்ஆன் வ ஹாஸத்துஹு, அவர்கள்தான் குர்ஆனை உடையவர்கள் என்று சொன்னார்கள்.
இந்த ஹதீஸிற்கு இமாம் மனாவி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லும் போது, பூமியிலே இருக்கிற மனிதர்களில் உள்ள அல்லாஹுடைய குடும்பத்தினர் அல் குர்ஆனை மனனம் செய்த மனிதர்கள் என்று சொன்னார்கள்.
இந்த ஹதீஸிற்கு இமாம் மனாவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் சொல்லும் போது, பூமியிலே இருக்கிற மனிதர்களில் உள்ள அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர் அல் குர்ஆனை மனனம் செய்த மனிதர்கள் என்று சொன்னார்கள்.
சுப்ஹானல்லாஹ், இந்த பாக்கியம் இப்ப இந்த ஹதீஸ்களை படிக்கிற போதும் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்கிற போதும் எல்லோருக்கும் ஒரு பொறாமையை உண்டாக்கும், நமக்கு இந்த பாக்கியம் இல்லாமல் போகிறது என்று.
சுப்ஹானல்லாஹ், இந்த பாக்கியம் இப்ப இந்த ஹதீஸ்களை படிக்கிற போதும் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்கிற போதும் எல்லோருக்கும் ஒரு பொறாமையை உண்டாக்கும், நமக்கு இந்த பாக்கியம் இல்லாமல் போகிறது என்று.
இது ஒரு பெரிய பாக்கியம்.
இது ஒரு பெரிய பாக்கியம்.
இரண்டாவது பாக்கியம் என்ன தெரியுமா?
இரண்டாவது பாக்கியம் என்ன தெரியுமா?
சுவர்க்கம் பல தரஜாக்களை கொண்டது.
சுவர்க்கம் பல தரஜாக்களை கொண்டது.
சுவர்க்கம் பல தரஜாக்களை கொண்டது.
சுவர்க்கம் பல தரஜாக்களை கொண்டது.
தரஜான்னு சொன்னா கிளாஸ்.
தரஜான்னு சொன்னா கிளாஸ்.
இப்ப நம்ம சிம்பிளா புரிகிறதாக இருந்தால் ஃபிளைட்ல எக்கனாமிக் கிளாஸ் இருக்கிறது, பிசினஸ் கிளாஸ் இருக்கிறது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கிறது.
இப்ப நம்ம சிம்பிளா புரிகிறதாக இருந்தால் எக்கனாமிக் கிளாஸ் இருக்கிறது, பிசினஸ் கிளாஸ் இருக்கிறது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கிறது.
ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஃபெசிலிட்டிஸ் கூடிக்கொண்டே போகும்.
ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஃபெசிலிட்டிஸ் கூடிக்கொண்டே போகும்.
ஹோட்டல் இருக்கிறது, ஸ்டார் ஹோட்டல்கள்.
ஹோட்டல் இருக்கிறது, ஸ்டார் ஹோட்டல்கள்.
3 ஸ்டார் என்றால் அதில் ஒரு ஃபெசிலிட்டி இருக்கும், 5 ஸ்டார் என்றால் அதை விட கூட ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், 7 ஸ்டார் என்றால் அதை விட கூட இருக்கும்.
3 ஸ்டார் என்றால் அதுல ஒரு ஃபெசிலிட்டி இருக்கும், 5 ஸ்டார் என்றால் அதை விட கூட ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், 7 ஸ்டார் என்றால் அதை விட கூட இருக்கும்.
இதே போல சுவர்க்கத்திலும் தரஜாக்கள், கிளாஸஸ் இருக்கின்றன.
இதே போல சுவர்க்கத்திலும் தரஜாக்கள், கிளாஸஸ் இருக்கின்றன.
இந்த கிளாஸுகளில் ஆக உச்சகட்டத்திற்கு போகக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்றால் அல் குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு கிடைக்கும்.
இந்த கிளாஸுகளில் ஆக உச்சகட்டத்திற்கு போகக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்றால் அல் குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு.
சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப குர்ஆனுடைய சுவர்க்கத்தினுடைய தரஜாக்கள்,
அப்ப குர்ஆனுடைய சுவர்க்கத்தினுடைய தரஜாக்கள்,
சுவர்க்கத்தினுடைய கிளாஸுகள் 6666 என்று உலமாக்கள் சொல்கிறார்கள்.
சுவர்க்கத்தினுடைய கிளாஸுகள் 6666 என்று உலமாக்கள் சொல்கிறார்.
அந்த ஆக உயர்ந்த நிலையை அடைகிற பாக்கியம் இவ்வாறு குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு இருக்கிறது.
அந்த ஆக உயர்ந்த நிலையை அடைகிற பாக்கியம் இவ்வாறு குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு.
ஏனென்றால் சுவர்க்கத்திற்குள் நாம் நுழைந்ததும் அல்லாஹ் சொல்லுவானாம், இக்ரா வரத்தில் வர்த்தகி, இக்ரா வரத்தில் வர்த்தகி, குர்ஆனை ஓது, சிறப்பாக ஓது, ஏறிக்கொண்டே செல்.
ஏனென்றால் சுவர்க்கத்திற்குள் நாம் நுழைந்ததும் அல்லாஹ் சொல்லுவானாம், இக்ரா வரத்தில் வர்த்தகி, இக்ரா வரத்தில் வர்த்தகி, குர்ஆனை ஓது, சிறப்பாக ஓது, ஏறிக்கொண்டே செல்.
வ இன்ன மன்சிலதக இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா, உன்னுடைய இடம் சுவர்க்கத்தில் உனக்குரிய கிளாஸ் எதுவென்றால் கடைசியாக எந்த இடத்தில் நீ நிறுத்துகிறாயோ அந்த இடத்தில் தான் உன்னுடைய இடம் இருக்கிறது என்று சொல்லப்படும்.
இன்ன மன்சிலத்தக இன்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா, உன்னுடைய இடம் சுவர்க்கத்தில் உனக்குரிய கிளாஸ் எதுவென்றால் கடைசியாக எந்த இடத்தில் நீ நிறுத்துகிறாயோ அந்த இடத்தில் தான் உன்னுடைய இடம் இருக்கிறது என்று சொல்லப்படும்.
அப்ப 6666 வசனங்களை ஓதுகிற ஒருவர் ஓதிக்கொண்டே ஏறி செல்வார்.
6666 வசனங்களை ஓதுகிற ஒருவர் ஓதிக்கொண்டே ஏறி செல்வார்.
கடைசியிலே முடியும் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று முடிகிற போது அந்த இடத்தில் அவருடைய இடம் இருக்கும் என்றால் சுவர்க்கத்தில் ஆக உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கப் போவது ஹாஃபில்களுக்கு என்பதை உலமாக்கள் இந்த ஹதீஸின் அடிப்படையில் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
கடைசியிலே முடியும் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று முடிகிற போது அந்த இடத்தில் அவருடைய இடம் இருக்கும் என்றால் சுவர்க்கத்தில் ஆக உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கப் போவது ஹாஃபில்களுக்கு என்பதை உலமாக்கள் இந்த ஹதீஸின் அடிப்படையில் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
இது ஒரு பக்கம் பொறாமப்பட வேண்டிய விஷயம்.
இது ஒரு பக்கம் பொறாமப்பட வேண்டிய விஷயம்.
இன்னும் ஒரு பக்கம்
இன்னும் ஒரு பக்கம்
அல்லாஹு தஆலா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு மலக்கை வைத்திருக்கிறான்.
அல்லாஹ் தஆலா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு மலக்கை வைத்திருக்கிறான்.
அவருடைய டியூட்டி என்னவென்றால் சூர் ஊத வேண்டும்.
அவருடைய டியூட்டி என்னவென்றால் சூர் ஊத வேண்டும்.
அவருடைய கையிலே ஒரு குழல் எக்காலம் என்கிற சூர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அவருடைய கையிலே ஒரு குழல் எக்காலம் என்கிற சூர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த சூரை அவர் வைத்துக் கொண்டு ரெடியாக இருக்கிறார் அல்லாஹ்விடமிருந்து உத்தரவு வரும் வரைக்கும்.
அந்த சூரை அவர் வைத்துக் கொண்டு ரெடியாக இருக்கிறார் அல்லாஹ்விடமிருந்து உத்தரவு வரும் வரை.
எப்போது உத்தரவு வருகிறதோ அப்போது ஊதுவார்.
எப்போது உத்தரவு வருகிறதோ அப்போது ஊதுவார், ஊத உலகம் அழியும்.
ஊத உலகம் அழியும். அவர் அந்த குழலை ஊதும் போது உலகம் அழியும்.
அவர் அந்த குழலை ஊதும் போது உலகம் அழியும்.
பிறகு மீண்டும் அவர் ஊதுவார், மக்கள் எல்லோரும் எழுப்பப்படுவார்கள்.
பிறகு மீண்டும் அவர் ஊதுவார், மக்கள் எல்லோரும் எழுப்பப்படுவார்.
அந்த நேரத்தில் பூமி வேறு பூமியாக ஆக்கப்படும்.
அந்த நேரத்தில் பூமி வேறு பூமியாக ஆக்கப்படும்.
சூரியன் மனிதனுடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து வைக்கப்படும்.
சூரியன் மனிதனுடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து வைக்கப்படும்.
உடம்பில் ஆடை இருக்காது, காலில் செருப்பு இருக்காது.
உடம்பில் ஆடை இருக்காது, காலில் செருப்பு இருக்காது.
இந்த பூமியிலே கட்டிடங்களோ மரங்களோ எதுவுமே இருக்காது.
இந்த பூமியிலே கட்டிடங்களோ மரங்களோ எதுவுமே இருக்காது.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இந்த சூர் ஊதப்படும் வரைக்கும் யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அத்தனை பேரும் அங்கே நிற்பார்கள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு சூர் ஊதப்படும் வரைக்கும் யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அத்தனை பேரும் அங்கே நிற்பார்கள்.
அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா சிலரை அழைத்து
அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சிலரை அழைத்து
கௌரவிப்பு விழா நடத்துவான்.
கௌரவிப்பு விழா நடத்துவார்.
அந்த நம்ம நம்பர் சொல்ல முடியாது, எத்தனை பேர் என்று நம்பர் எண்ணிக்கை சொல்ல முடியாது.
அந்த நம்ம நம்பர் சொல்ல முடியாது, எத்தனை பேர் என்று நம்பர் எண்ணிக்கை சொல்ல முடியாது.
ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் சூருவும் வரைக்கும் இந்த உலகத்தில் இருந்த அத்தனை பேரும் அங்கே இருக்கும் போது அந்த பிரம்மாண்டமான மக்கள் திரளுக்கு மத்தியிலே ஒரு கௌரவிப்பு விழா நடைபெறும்.
என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் சூரும் வரைக்கும் இந்த உலகத்தில் இருந்த அத்தனை பேரும் அங்கே இருக்கும் போது அந்த பிரம்மாண்டமான மக்கள் திரளுக்கு மத்தியிலே ஒரு கௌரவிப்பு விழா நடைபெறும்.
அந்த கௌரவிப்பு விழாவில்
அந்த கௌரவிப்பு விழாவில்
கௌரவிக்கப்படுகிறவர்களுக்கு கிரீடங்கள் அணிவிக்கப்படும், பொன்னாடை போர்த்தப்படும்.
கௌரவிக்கப்படுகிறவர்களுக்கு கிரீடங்கள் அணிவிக்கப்படும், பொன்னாடை போர்த்தப்படும்.
அவர்கள் ஆச்சரியமாக பார்ப்பார்கள், இவ்வளவு பேர் நிற்கிற இடத்தில் எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த கௌரவம் என்று.
அவர்கள் ஆச்சரியமாக பார்ப்பார்கள், இவ்வளவு பேர் நிற்கிற இடத்தில் எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த கௌரவம் என்று.
அப்போது அவர்களுக்கு சொல்லப்படும், உங்களுடைய பிள்ளை குர்ஆனை மனப்பாடம் செய்ததற்காக உங்களுக்கு தரப்படுகிற கௌரவிப்பு விழாதான் இது என்று சொல்லப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அப்போது அவர்களுக்கு சொல்லப்படும், உங்களுடைய பிள்ளை குர்ஆனை மனப்பாடம் செய்ததற்காக உங்களுக்கு தரப்படுகிற கௌரவிப்பு விழாதான் இது என்று சொல்லப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்.
எந்த ஒரு காரியமும் இஹ்லாஸோடு ஆரம்பிக்கப்படுகிற போது அதற்கு நிச்சயமாக அல்லாஹு தஆலா வெற்றியை தருவான்.
எந்த ஒரு காரியமும் இஹ்லாஸோடு ஆரம்பிக்கப்படுகிற போது அதற்கு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா வெற்றியை தருவார்.
அல் குர்ஆனிலே அல்லாஹ் அவன் சொல்லும் போது ஃபஅம்ம ஸபது ஃபயத்ஹபு ஜுஃபாஅ, நுரை காய்ந்து விடும் என்று சொல்கிறார்.
அல் குர்ஆனிலே அல்லாஹ் அவன் சொல்லும் போது நுரை காய்ந்து விடும் என்று சொல்கிறார்.
நுரையை பொறுத்தவரையில் பெரிதாகத்தான் வரும், ஆனால் அது காலப்போக்கில் காய்ந்து விடும், போய்விடும்.
நுரையை பொறுத்தவரையில் பெரிதாகத்தான் வரும், ஆனால் அது காலப்போக்கில் காய்ந்து போய்விடும்.
வஅம்மா மா யன்ஃபஉ ன்னாஸ் ஃபயம்குஸு ஃபில் அர்த், மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியது உலகத்தில் நிலைத்திருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார்.
அம்மா மா யன்ஃபஉ النَّاسِ ஃபயம்குஸு ஃபில் அர்த், மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியது உலகத்தில் நிலைத்திருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
இதற்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும் போது மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியதை இஹ்லாஸோடு ஆரம்பித்தால் அது நிலைத்திருக்கும்.
இதற்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும்போது மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியது இஹ்லாஸோடு ஆரம்பித்தால் அது நிலைக்கும்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆன் ஒரு அற்புதமான வேதம்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆன் ஒரு அற்புதமான வேதம்.
இதை அரபியிலே சொல்லும் போது முஅஜிஸா ஹாலிதா என்று சொல்வார்கள்.
இதை அரபியிலே சொல்லும் போது முஅஜிஸா ஹாலிதா என்று சொல்வார்கள்.
முஅஜிஸா ஹாலிதா என்றால் வாழும் அற்புதம் என்பது அதனுடைய அர்த்தமாகும்.
முஅஜிஸா ஹாலிதா என்றால் வாழும் அற்புதம் என்பது என்னுடைய அர்த்தமாகும்.
இந்த அல் குர்ஆனுடைய அற்புதங்களை எல்லா கோணங்களிலும் பார்க்கலாம்.
இந்த அல் குர்ஆனுடைய அற்புதங்களை எல்லா கோணங்களிலும் பார்க்கலாம்.
அல் குர்ஆனை படிக்கிற போது அதில் உள்ள அனைத்துமே அற்புதமாகத்தான் இருக்கிறது.
அல் குர்ஆனை படிக்கிற போது அதில் உள்ள அனைத்துமே அற்புதமாகத்தான் இருக்கிறது.
சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
அதை பற்றி பேசுவதாக இருந்தாலே பல மணி நேரங்கள் பேச வேண்டும்.
அதை பற்றி பேசுவதாக இருந்தாலே பல மணி நேரங்கள் பேச வேண்டும்.
அற்புதத்தை பற்றி பேசும் போது அற்புதமாக இருக்கும், அவ்வளவு விஷயம் இருக்கிறது.
அற்புதத்தை பற்றி பேசும் போது அற்புதமாக இருக்கும், அவ்வளவு விஷயம் இருக்கிறது.
இதில் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஒரு சூறாவில் 4 இடங்களில் சொல்லுகிறான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர்.
இதுல மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஒரு சூறாவில் 4 இடங்களில் சொல்லுகிறான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர்.
இந்த வேதத்தை திக்ர் செய்வதற்கு நாம் இலகுவாக்கி இருக்கிறோம் என்று சொல்கிறார்.
இந்த வேதத்தை திக்ர் செய்வதற்கு நாம் இலகுவாக்கி இருக்கிறோம் என்று சொல்கிறார்.
இந்த வேதத்தை திக்ர் செய்வதற்கு நாம் இலகுவாக்கி இருக்கிறோம்.
இந்த வேதத்தை திக்ர் செய்வதற்கு நாம் இலகுவாக்கி இருக்கிறோம்.
4 இடங்களில் ஒரே சூறாவில் சொல்லுகிறார்.
4 இடங்களில் ஒரே சூறாவில் சொல்லுகிறார்.
இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஓதுவதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது,
இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஓதுவதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது,
மனப்பாடம் செய்வதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது, புரிவதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது, போதிப்பதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது, அமல் செய்வதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது.
மனப்பாடம் செய்வதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது, புரிவதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது, போதிப்பதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது, அமல் செய்வதற்கு இது இலகுவாக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன?
ஆனால் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன?
முயற்சி செய்ய வேண்டும்.
முயற்சி செய்ய வேண்டும்.
இந்த ஐந்தையும் அடைவது இலகுவானது.
இந்த ஐந்தையும் அடைவது இலகுவானது.
இதை பிராக்டிக்கலாக நம்ம பார்க்கிறோம்.
இதை பிராக்டிக்கலாக நம்ம பார்க்கிறோம்.
இப்போ
இப்போ
இங்கே இருக்கிற, நான் நினைக்கிறேன், ஆலிமாக்கள் அல்லாத யாருக்கும் அரபு தெரியாது.
இங்கே இருக்கிற, நான் நினைக்கிறேன், ஆலிமாக்கள் யாருக்கும் அரபு தெரியாது,
ஆனால் எல்லோருக்கும் குர்ஆன் ஓத தெரியும்.
ஆனால் எல்லோருக்கும் குர்ஆன் ஓத தெரியும்.
சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
இங்கிலீஷ் தெரிந்தவர்களால் தான் இங்கிலீஷை வாசிக்க முடியும்.
தெரிந்தவர்களால் தான் இங்கிலீஷை வாசிக்க முடியும், உருது தெரிந்தவர்களால் தான் உருதை படிக்க முடியும்,
உருது தெரிந்தவர்களால் தான் உருதை படிக்க முடியும். தமிழ் அறிந்தவர்களால் தான் தமிழை வாசிக்க முடியும்.
தமிழ் அறிந்தவர்களால் தான் தமிழை வாசிக்க முடியும்.
அல் குர்ஆன் அரபு மொழியில் உச்சகட்ட இலக்கியத்திலே இருக்கிறது.
அல் குர்ஆன் அரபு மொழியில் உச்சகட்ட இலக்கியத்திலே இருக்கிறது.
சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
அரபு மொழியின் உச்சகட்ட இலக்கியத்தில் இருக்கிறது.
அரபு மொழியின் உச்சகட்ட இலக்கியத்தில் இருக்கிறது.
உச்சகட்ட இலக்கியத்தில் இருக்கிற இந்த அல் குர்ஆனை சிம்பிளாக அரபு தெரியாதவர்கள் எல்லோரும் ஓதுகிறார்கள்.
உச்சகட்ட இலக்கியத்தில் இருக்கிற இந்த அல் குர்ஆனை சிம்பிளாக அரபு தெரியாதவர்கள் எல்லோரும் ஓதுகிறார்கள்.
சில நேரங்களில் நாங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கும்போது ஒரு சகோதரர், ஒரு அதாவது படிப்பறிவில்லாத ஒரு சகோதரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
சில நேரங்களில் நாங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கும்போது சகோதரர் ஒரு அதாவது படிப்பறிவில்லாத ஒரு சகோதரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
அந்த நேரம் அவருக்கு ஒரு 50 வயது இருக்கும்.
அந்த நேரம் அவருக்கு ஒரு 50 வயது இருக்கும்.
அவருக்கு தமிழே ஒழுங்காக வராது, எழுதுவதற்கோ படிப்பதற்கோ.
அவருக்கு தமிழே ஒழுங்காக வராது, எழுதுவதற்கோ படிப்பதற்கோ.
அப்படியான ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்ததும் அவர் இஸ்லாத்தை படித்துக் கொண்டு வருகிற நேரத்தில் குர்ஆனை படிக்க வந்தார்.
அப்படியான ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்ததும் அவர் இஸ்லாத்தை படித்துக் கொண்டு வருகிற நேரத்தில் குர்ஆனை படிக்க வந்தார்.
குர்ஆனை படிக்க வந்தால் நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறோம், அலிஃப், பா, தா, ஜீம்.
குர்ஆனை படிக்க வந்தால் நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொடுப்போம், அலிஃப், பா, தா, ஜீம்.
ஜீம் சொல்ல வராதவருக்கு.
ஜீம் சொல்ல வராதவருக்கு.
அதே போல ரா, ஜா சொல்லிக் கொடுப்போம்.
அதே போல ரா, ஜா சொல்லிக் கொடுப்போம்.
ஜா வராது.
ஜா வராது.
ஜா என்று சொன்னால் ஜா என்று சொல்லுவார்.
ஜா என்று சொன்னால் ஜா என்று சொல்லுவார்.
ஓதி கொடுப்போம், இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா என்று ஓதி கொடுத்தால் அவர் இதா ஜுல்ஜிலத்தில் அர்து ஜில்ஜாலஹா என்று தான் ஓதுவார்.
ஓதி கொடுப்போம், இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா என்று ஓதி கொடுத்தால் அவர் இதா ஜுல்ஜிலத்தில் அர்து ஜில்சாலஹா தான் ஓதுவார்.
திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கிறோம்.
திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கிறோம்.
சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
உண்மையாக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு 2-3 மாதங்களுக்குள் அவர் குர்ஆனை சிறப்பாக ஓதக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டார்.
உண்மையாக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு 2-3 மாதங்களுக்குள் அவர் குர்ஆனை சிறப்பாக ஓதக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டார்.
இன்னும் ஒரு இடத்தில் நான் ஒரு தஃப்சீர் கிளாஸ் எடுப்பதற்காக ஒரு மஸ்ஜிதுக்கு செல்லுவேன் தம்மாமிலே.
இன்னும் ஒரு இடத்தில் நான் ஒரு தஃசீர் கிளாஸ் எடுப்பதற்காக ஒரு தம்மாமிலே
இப்போ போனால் ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லுவேன், இந்த சூறாவை இன்று நாம் படிப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ போனால் ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லுவேன், சூறாவை இன்று நாம் படிப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த சூறா மனப்பாடமானவர்கள் யாராவது ஓதுங்கள் என்று சொல்லுவேன்.
இந்த சூரா மனப்பாடமானவர்கள் யாராவது ஓதுங்கள் என்று சொல்லுவேன். மனப்பாடமானவர்கள் யாராவது தஃசீர் செய்கிறோம்.
மனப்பாடமானவர்கள் யாராவது ஓதுங்கள், ஜுசு அம்மைக்குள் தஃப்சீர் செய்கிறோம். அப்போ ஒரு சகோதரர் உடனடியாக எப்பவுமே சொல்லுவார்.
சகோதரர் உடனடியாக எப்பவுமே சொல்லுவார்.
சூரத்து ஷம்ஸை தப்சீருக்கு எடுத்தால் வஷம்சி என்பது அழகாக ஓதுவார், மக்காவிலே தொழுவிக்கிற இமாமை போன்று ஓதுவார்.
சூரத்து ஷம்ஸை தஃசீருக்கு எடுத்தால் ஷம்சி என்பது அழகாக ஓதுவார், மக்காவிலே தொழுவிக்கிற இமாமை போன்று ஓதுவார்.
இப்போ கடைசியாக பெரிய சூறாக்களுக்கு வந்து விட்டோம், வன்னாசியாத்தி கர்கா இதெல்லாம் ஓத சொன்னால் இவர் தான் முதலில் நான் ஓதுகிறேன் ஷேக் என்று ஓதுவார்.
கடைசியாக பெரிய சூறாக்களுக்கு வந்துவிட்டோம். வன்னாசியாத்தி கர்கா இதெல்லாம் ஓத சொன்னால் முதலில் நான் ஓதுகிறேன் ஷேக் என்று ஓதுவார்.
அப்ப நான் ஒரு நாள் அவரை அழைத்து கேட்டேன்.
ஒரு நாள் அவரை அழைத்து கேட்டேன்.
அவர் தமிழ்நாடு என்பது எனக்கு தெரியும், ஆனால் அவருடைய கல்வித்தரம் எதுவுமே எனக்கு தெரியாது.
அவர் தமிழ்நாடு என்பது எனக்கு தெரியும், ஆனால் அவருடைய கல்வித்தரம் எதுவுமே எனக்கு தெரியாது.
அவரை அழைத்து கேட்டேன், நீங்கள் ஒரு ஆலிமா, எந்த மதரசாவில் நீங்கள் ஓதினீர்கள் என்று கேட்கும்போது பக்கத்தில் உள்ளவர்கள் சொன்னார்கள், ஷேக் அவர் புதிதாகத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், ஒரு 4-5 மாதங்கள் தான் அவர் இஸ்லாத்திற்கு வந்து என்று சொன்னபோது அவரை நான் அழைத்து அவரோடு உரையாடி கொண்டிருக்கும் அவர் சொல்கிறார், நான் செவி வழியாக இந்த சூறாக்களை கேட்டு பாடமிட்டு கொண்டேன், ஒரு பிழை இல்லாமல் ஓதுகிறார்.
அவரை அழைத்து கேட்டேன், நீங்கள் ஆலிமா, எந்த மதரசாவில் நீங்கள் ஓதினீர்கள் என்று கேட்கும் போது பக்கத்தில் உள்ளவர்கள் சொன்னார்கள், ஷேக் அவர் புதிதாகத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், 4-5 மாதங்கள் தான் அவர் இஸ்லாத்திற்கு வந்து என்று சொன்னபோது அவரை நான் அழைத்து அவரோடு உரையாடி கொண்டிருக்கும் சொல்கிறார், நான் செவி வழியாக இந்த சூறாக்களை கேட்டு பாடமிட்டுக் கொண்டேன், பிழை இல்லாமல் ஓதுகிறார்.
இதுதான் அல் குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமாகும்.
இதுதான் அல் குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமாகும்.
நிறைய அற்புதங்களில் இது ஒரு பெரிய ஒரு அற்புதம்.
ஒரு பெரிய ஒரு